முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பிரபல நடிகையோடு ஏற்படுத்தி கொண்ட தொடர்பு காரணமாக அரசாங்கத்திற்கு மிக பெரும் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே அந்த அதாவது மாதாந்த வாடகை அந்த பெண்ணினுடைய கட்டடத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அந்த நடிகருடைய நடிகையினுடைய கட்டடத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற கோணத்திலே இப்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாகவும் அதிலே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன விசாரிக்கப்பட்டு விட்டார், அடுத்தது ரணில் விக்ரமசிங்க தான் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. மேலும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு இப்போது உச்ச நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. உடனடியாக நீங்கள் இருக்கின்ற உங்களுடைய நிரந்தர வீட்டினுடைய முகவரி, உங்களுடைய நிரந்தர வீடு தொடர்பான அத்தனை விவரங்களையும் சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம், இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது தங்களுடைய வீடுகள் எரிந்து நாசமானது என்ற அடிப்படையிலே பொய் கூறி பல நட்ட ஈடுகளை பலரும் பெற்றிருக்கின்றார்களாம். அதிலே கோட்டாபய ராஜபக்சவுடைய பெயர் விவரமும் அடிபட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது உச்ச நீதிமன்றம் கோட்டாபய ராஜபக்சவுக்கு இப்போது கடும் எச்சரிக்கை ஒன்றை வழங்கி இருக்கின்றார்கள். கோட்டாபய ராஜபக்சவுக்கு மாத்திரமல்ல, முன்னாள் பாதுகாப்பு செயலாளருக்கு கடும் எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், முன்னாள் இராணுவ கடற்படையினுடைய தளபதி, முன்னாள் போலீஸ் மா அதிபர் என்று எல்லோருக்குமே இந்த எச்சரிக்கையை இந்த உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கின்றது. ஏன், எதற்காக இந்த எச்சரிக்கை என்று பார்க்கின்ற போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் போது, ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது கோட்டாபய ராஜபக்ச விரட்டி அடிக்கப்பட்டிருந்தார். பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுடைய வீடுகள், ராஜபக்ச தரப்பினுடைய வீடுகள், ரணில் விக்ரமசிங்க தரப்பினுடைய வீடுகள் என்றெல்லாம் சேதமாக்கப்பட்டிருந்தது. இதற்கென்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஆணைக்குழு ஒன்றை நிறுவி அது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அங்கே நட்ட ஈடு வழங்கப்பட்டிருக்கின்றதாம். ஆனால் இந்த நட்ட ஈடிலே முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்ற என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக சசீந்திர ராஜபக்ச, சமல் ராஜபக்சவுடைய மூத்த மகன், ராஜபக்ச வாரிசினுடைய மூத்தவர் என்று சொல்லப்படுகிறது சமல் ராஜபக்சவும் இதே ஒரு விடயம் சார்ந்துதான் கைது செய்யப்பட்டு பல நாட்கள் சிறை வைக்கப்பட்டிருந்தார். காரணம், இந்த அரகலய போராட்டத்தின் போது தன்னுடைய வீடு எரிக்கப்பட்டது என்று சொல்லி அதுவும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்திலே இருந்த ஒரு கட்டடத்தை காட்டி தனக்கென்று சொல்லி நிதி பெற்றுக் கொண்டிருக்கின்றாராம், நட்டகிட்டு நிதி பெற்றுக் கொண்டிருக்கின்றார் இந்த சசீந்திர ராஜபக்ச. இதே போன்று இன்னும் பலர் நட்டஈடுகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் போலியான ஆதாரங்களை கொடுத்து, போலியாக தங்களுடைய வீடுகள் தான் என்று போலியான ஆவணங்களை காட்டித்தான் ரணில் விக்ரமசிங்க காலத்து அரசிடம் நட்டஈடுகள் பெற்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை அணுகி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த விடயம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது இப்போது உச்ச நீதிமன்றம் அதிரடியான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கமால் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர், அதோடு முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த நிசாந்த உலுகந்தென்ன, அதோடு முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரான டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க என்று எல்லோருமே இப்போது தாங்கள் வசிக்கின்ற வீட்டினுடைய அத்தனை ஆதாரங்களையும் வீட்டினுடைய முகவரி, நிரந்தர வதிவிடத்தினுடைய முகவரியையும் உடனடியாக சமர்ப்பிக்கும்படி நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கும்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காரணம், இது சார்ந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படியாக அதாவது போலி நாடகமாடி பலர் தங்களுடைய வீடுகள், அதாவது தங்களுடைய வீடுகள் எரிந்து நாசமாகிவிட்டது என்று முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே, அதுவும் ராஜபக்ச தரப்பு எல்லோருமே நட்டஈட்டை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களாம். ஆனால் அத்தனையும் போலியானது என்பது, பலருடைய விடயங்கள் போலியானது என்பது வெளிவந்திருக்கின்றது. அதில் ஒன்று அம்பலமாக தெரிகின்றது ஒன்று இந்த சசீந்திர ராஜபக்சவுடைய விடயம். அதோடு சமல் ராஜபக்சவும் ஏதோ ஒரு அதாவது ஒரு அரைக்கு மாலை ஒன்றினுடைய முகவரியை காட்டி அது தன்னுடைய வீடென்றும் அதற்கும் அவர் நட்டஈடு பெற்றுக் கொண்டதாக ஒரு மிக பெரும் பேசுபொருளாக இருந்தது. ஆனால் பிற்பட்ட காலங்களில் அது மறைந்து போய்விட்டது. அந்த விடயமும் ஒரு தீவிர பேசுபொருளான விடயம் தான். எனவே அதுவும் கருத்திலே கொள்ளப்படும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இப்போது நீதிமன்றம் வரையிலே இந்த மனு, அடிப்படை உரிமை மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அரகலய போராட்டத்தின் போது தங்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டது, தங்களுடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டது என்று பொய் கூறி அங்கே நட்டஈடு பெற்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இந்த மேல்முறை, அதாவது இந்த அடிப்படை உரிமை மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் தீவிர பேசுபொருளாக மாறுகின்றது. மிக விரைவிலே இது சார்ந்து பலரும் விசாரிக்கப்பட போகின்றார்கள். அந்த அடிப்படை உரிமை மனுவிலே குறிப்பிடப்பட்ட விடயம், அப்படி போலியான ஆவணங்களின் ஊடாக அவர்கள் பணத்தை பெற்றுக் கொண்டிருந்தால் அல்லது நட்டஈட்டை பெற்றுக் கொண்டிருந்தால் உடனடியாக அவையெல்லாம் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்றது என்பதும் அந்த அடிப்படை உரிமை மனுவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற விடயமாக இருக்கு. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்படுமா அல்லது யார் யாரெல்லாம் இதிலே சிக்கப் போகின்றார்கள் என்பதை. அத்தோடு ரணில் விக்ரமசிங்க சார்ந்து மிக பெரும் விடயம் ஒன்று இப்போது கிளம்ப ஆரம்பித்திருக்கின்றது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அல்லது ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன திடீரென இந்த குற்றத்தில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே விசாரணைக்கு வந்தவர் மூன்று மணித்தியாலங்கள் விசாரணையின் பின்னர் வெளியேறி சென்றிருந்தார். ஏன் எதற்கு என்று எல்லோருமே கேட்டுக்கொண்டிருந்த போது, விவசாய அமைச்சுக்காக ராஜகிரிய பகுதியிலே ஒரு கட்டடம் ஒன்றை வாடகைக்கு எடுத்தது தொடர்பாகத்தான் அந்த விசாரணை இடம்பெற்றது என்பதுதான் சாதாரணமான செய்திகளிலே வந்த விடயமாக இருந்தது. ஆனால் இப்போது அதன் பின்புலத்தில் இருந்து இன்னும் பல விடயங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக நல்லாட்சி கால அரசாங்கத்திலே அப்போது மைத்திரி ஜனாதிபதி, ரணில் விக்ரமசிங்கே பிரதமர். எனவே அந்த காலகட்டங்களிலே விவசாய அமைச்சுக்காக ஒரு பல அடுக்குமாடி கட்டடம் ஒன்றை அடுக்குமாடி கட்டடம் ஒன்றை வாடகைக்கு எடுத்திருக்கின்றார்களாம். அதுவும் ராஜகிரிய பகுதியிலே தான் இந்த அடுக்குமாடி கட்டடம் வாடகைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடுக்குமாடி கட்டடம் பிரபல நடிகை, இலங்கையினுடைய பிரபல நடிகையாக நடிகையாக இருக்கின்ற இந்த சபிதா பெரேராவுக்கு சொந்தமானது, சபிதா பெரேராவுடைய கணவருக்கு சொந்தமானது என்பது வெளிவந்திருக்கின்றது. இந்த கட்டடத்திற்காக மாதாந்தம் இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்கள் இருபத்தொரு பில்லியன் ரூபாய்கள் வாடகையாக செலுத்தி வந்திருக்கின்றார்களாம் ஒவ்வொரு மாதமும் இந்த விவசாய அமைச்சுக்கு எடுக்கப்பட்ட கட்டடத்திற்காக. ஆனால் இந்த கட்டடத்திற்காக குறிப்பாக வைப்பு தொகையாக அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் வைக்கப்பட்டிருக்கின்றதாம். அதாவது வைப்பு தொகை என்றால் ஒருவேளை முன்பணமாக கூட இருக்கலாம். இந்த கட்டடம் எடுப்பதற்காக வைப்பு தொகையாக அறுபத்தி ஆறு கோடி ரூபாய்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கட்டடம் மீண்டும் அதுக்கு, அதாவது அந்த உரியவர்களிடமே கொடுக்கப்பட்டு விட்டது. விவசாய அமைச்சரை விட்டு வெளியே வந்திருந்தாலும் அந்த அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மீளெடுக்கப்படவில்லை என்பதுதான் இப்போது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றமாக இருக்கிறது. எனவே இந்த அறுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு என்ன நடந்தது, எதற்காக இந்த அடுக்குமாடி கட்டடத்தை விவசாய அமைச்சுக்கு எடுக்க வேண்டும், அத்தோடு இருபத்தி ஒரு மில்லியன்கள் மாத வாடகை கொடுத்து விவசாய அமைச்சுக்கு இந்த கட்டடம் தேவைதானா என்ற அடிப்படையில் தான் இப்போது தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், இதற்கு முன்னர் இந்த இந்த விடயம் சார்ந்து முன்னாள் விவசாய அமைச்சரும் விசாரிக்கப்பட்டிருந்தார் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். அதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி, அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேனவும் விசாரிக்கப்பட்டிருந்தார். ஏன் இப்போது ரணில் பக்கம் திரும்புகின்றது விசாரணை என்று பார்க்கின்ற போது அமைச்சரவை ஒப்புதல் அல்லது அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்தது, இதனை வாடகைக்கு விவசாய அமைச்சுக்கு எடுப்பதற்காக அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்தது ரணில் விக்ரமசிங்க தான், அப்போதைய பிரதமரான ரணில் விக்ரமசிங்க தான் என்பது தெரிய வந்திருக்கிறது. எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கவிடமும் மிக விரைவிலே விசாரணைகள் நடத்தப்பட போகின்றது. ஒருவேளை இது அத்தனையுமே அம்பலமானால் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படலாம் என்றும் சில ஊடகங்களிலே இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஒரு முறை விசாரணைக்கு அழைக்கப்பட போகின்றார் என்பது மாத்திரம் உறுதியாக தெரிகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இப்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நகர்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முறைகேடு இடம்பெற்றிருக்கின்றது. அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது, அது மீளெடுக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அதிலும் முறைகேடு இடம்பெற்றிருப்பதாக விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாரெல்லாம் இதற்குள்ளே சிக்க போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.